நேற்று ஷாப்பிங் டாஸ்க் பற்றி இன்றைக்கி அன்சீனில் முத்துக்குமரனும் ரஞ்சித்தும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்துக்குமரன் சொல்கிறாரு, அந்த டாஸ்கில் ஒரு அழகான விஷயம் இருந்துச்சு, அது நம்ம எல்லாருமே மறந்துட்டோம். 6 பேரும் அழகாக கையை கோர்த்துட்டு நடந்திருந்தோம்னா 6 பேரும் அழகாக நிறைய பேத்துக்கு ஊட்டி விட்டுருக்கலாம், நிறைய ஏர்ன் பண்ணிக்கலாம், வச்சுக்கடான்னு சொல்லி பணம் கொடுத்தாரு, ரொம்ப கருணையோடு கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரஞ்சித் அவர் வயசில் பெரியவர்னு அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணிட்டாரு. இல்லை முத்து, அவர் ஒரு கையை பின்னாடி வச்சு கட்டிக்க சொன்னார் அப்படின்னு சொன்னோடனே, ஓ அப்படி சொல்லிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஆஃப் ஆகுறாங்க. ஸோ பட் முத்து வந்து சொன்ன பாயிண்ட் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பாயிண்ட்டு. ஆனால் ரஞ்சித் வந்துட்டு அதுக்கு கரெக்டான ஒரு ஆன்சரை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு ரஞ்சித்தே சொல்கிறாரு, இல்லை நீங்கள் சொல்கிறது ஆனால் கரெக்டு தான், அந்த ஐடியா வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, இவ்வளோ அழகாக சாச்சனாங்கிற பேரை மட்டும் சொல்லலை, பட் சாச்சனா பண்ண தப்பா பழத்தையும் முத்துக்குமரன் அவ்வளோ கரெக்டாக லிஸ்ட் அவுட் பண்ணிட்டாரு. ஜாமு என்ன எவ்வளோ நம்ம ஒரு வாரம் 2 வாரம் அவங்க லக்ஸுரியாக வாழ்ந்தாங்க. ஆனால் நம்ம அளவான சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட்டோம். அதனால தான் நம்ம பசியில் காஞ்சதை பார்த்துட்டு அவர் ஒரு மனசாட்சியோட எல்லாரும் நல்லா சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாஸ்க்கை வச்சார். ஈஸியான டாஸ்க்காக வச்சார். வச்சுட்டு நிறைய பொறுமையாக நிறைய டைமும் கொடுத்தாரு, எல்லாரும் நல்லா இது பண்ணட்டும்னு. அப்புறமும் வந்து ப்ரெட்டு, கெலாக்ஸு, அது இது இதெல்லாம் வாங்குறாங்க. ஜாமு 5 ஜாம் பாட்டில் வச்சு என்ன பண்ண போகிறீங்க நீங்கள், இப்படி தான் இந்த கேர்ள்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு. அதாவது சாச்சனா பண்ணதெல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, சாச்சனா இல்லை ஜாக்லின் தான் நிறைய ஜாம் பாட்டில் எடுத்ததுன்னு. நம்ம ஜாம் பாட்டில் எடுத்ததுக்காக மட்டும் சாச்சனாவை சொல்லலைங்க. சாச்சனா 2000க்கு பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு 4000க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் திரும்ப திரும்ப அன்ஷிதா இன்னும் பேஸ்கெட்டில் திங்ஸ் போடாதுன்னு சொன்னதுக்கப்புறமும் வாங்கினாங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் மிக்ஸ் எடுக்கிறாங்க. குலோப் ஜாமுன் பண்ணுறதுக்கு எண்ணெய் வேணும், சீனி வேணும், அதெல்லாம் அவங்கள்ட்ட இல்லை. அப்புறம் எதுக்கு குலோப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்தாங்கன்னு தெரில. சூப் பவுடர் மிக்ஸ் எடுக்கிறாங்க. ஒரே லக்ஸுரி ஐட்டம்ஸ். சிக்கனை ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்க. சிக்கன் மட்டுமே 1000 ரூபாய் சிக்கன் எடுக்கிறாங்க. இதில் ஒரு பொய் வேறு, 2000க்குள்ளே தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஜாம் பாட்டில் அன்ஷிதா எடுத்தது சாச்சனா பார்த்தாங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் ஜாம் பாட்டில் எடுத்து போட்டாங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஜாம் பாட்டில் எடுத்தது ஜாக்லின், அதனால அன்ஷிதா பேரில் தப்பு இல்லைன்னு. வெறும் ஜாம் பாட்டிலுக்காக மட்டும் எல்லாரும் கண்டிக்கலை, எல்லா ரீசனுக்கும் சேர்த்து தான் சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமா முத்துக்குமரன் சொல்கிறாரு, நமக்கெல்லாம் வந்து இப்போது நான் பிக் பாஸ் கொடுத்துருக்காரு, கொடுத்ததில் எப்படி கொடுத்துருக்காருன்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு கோதுமை, அரிசி, வெங்காயம், தக்காளி, அவங்க பசியில் வாடாமல் இருக்கிறதுக்குள்ள ஃபுட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. லக்ஸுரி ஐட்டம்ஸ் எதுவுமே கிடையாது. இது ஏன் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. எப்போவுமே ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸுன்னே போகிறாங்க. ஸ்நாக்ஸ் ஒரு 4-5,000 ரூபாய் கிடச்சிருக்குன்னா 4,500 ரூபாய்க்கு சோறு காய்கறியை வாங்குங்க, ஒரு 500 ரூபாய்க்கு முறுக்கு சிப்ஸுன்னு வாங்குங்க, அப்போ தான் நம்மளால் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு கஷ்டத்தில் உண்மையிலே வளர்ந்த பையன் எப்படி இருப்பானோ அதை அப்படியே பிரதிபலிக்கிறாரு முத்துக்குமரன். இதை தான் அவர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்காம மற்றவங்க சொல்லிட்டாங்க. பட் சாச்சனாவோட பிஹேவியர் எதுவுமே, ஜாம் எதுக்கு, ஜாம் வந்து 6 பாட்டில் ஜாம் காலையில் டெய்லி அரை அரை கப்பு ஜாமாக குடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கேட்குறாரு. பட் பிக் பாஸும் ரொம்ப கைண்டாக எல்லாம் கொடுத்துருக்காரு. இது போக 2 பிரெட் பாக்கெட் வேறு கேர்ள்ஸ் டீமுக்கு கொடுத்துருக்காரு போல இருக்கு. ஸோ இதை வந்து முத்துக்குமரன் சொல்கிறது கேட்கும் போது நமக்கே தோணுது, நம்ம நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோமோ, சும்மா இருக்கிறோம், நம்மளால் பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி இருக்குங்கிறதுனால நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி சும்மா சாப்பிட்டுட்டே இருக்கிறோம், அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கும் தோணுச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.